யாரும் அது பற்றி கவலைப்படாத போது அவர்களுக்காக கவலைப்பட்ட இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அப்படி அந்த எளிய மக்களுக்காக நாம் போராடுவதால் இது ஒரு குறிப்பிட்ட சாதிக்கான சங்கம் என்பதை போன்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்த பார்க்கிறார்கள். அதற்கு என்ன காரணம் என்றால், அப்படி ஒரு அடையாளப்படுத்தி பிற சமூகங்களுக்கு எதிரானவன் என்று சித்தரிக்கவும் முயற்சிக்கிறார்கள். ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கான தலைவராக மட்டும் அவர்கள் சித்தரிக்கவில்லை, பிற சமூகங்களுக்கு எதிரானவன் என்று சித்தரிக்கிற முயற்சி. ஆனால் அந்த உதிரிகளின் முயற்சிகள், கும்பலின் முயற்சிகள், பிற்போக்கு சக்திகளின் முயற்சிகள் ஒருபோதும் வெற்றி பெறாது என்பதை காட்டுவதற்கான ஒரு அடையாளமாகத்தான் இந்த இணைப்பு விழா இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வெளிப்படையாக தம்பி அருள் பேசினார். அண்ணன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் நாயுடு சமூகத்தை சார்ந்தவர். அவருடைய குடும்பத்தினரும் உற்றார் உறவினர்களும் இங்கே பெருமளவில் வந்திருக்கிறார்கள் என்று சொன்னார். அவருடைய உற்ற நண்பர் பெரியவர், எண்பது வயது கடந்தவர், முதலியார் சமூகத்தை சார்ந்தவர், அவர் இங்கே பல பேரோடு வருகை தந்திருக்கிறார் என்பதை இங்கே எடுத்துரைத்தார். அப்படி பத்மாவதி அவர்கள், பூபாலன் அவர்கள் மற்றும் ஜெயந்தி அவர்கள், லட்சுமி அவர்கள், சுரேஷ், சபரி, சீனு ஆகிய தோழர்களின் தலைமையில் வருகை தந்திருக்கிற ஒவ்வொருவரும் ஒரு சமூக அடையாளத்தை கொண்டவர்கள், தலித் அல்லாத சமூக அடையாளங்களை கொண்டவர்கள். அப்படிப்பட்ட அந்த சமூகங்களை சார்ந்தவர்கள் தங்களை சிறுத்தைகளாய் இணைத்துக் கொள்ள முன்வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த இயக்கத்தின் மீதான நம்பிக்கை, இந்த இயக்கத்தை வழிநடத்தக்கூடிய திருமாவளவன் மீதான நம்பிக்கை அதற்கு சான்றுகளாக இருக்கிறது. ஆகவே ஒன்றை உங்களுக்கு நான் உறுதிபட சொல்ல விரும்புகிறேன். உங்கள் நம்பிக்கைக்கு பாத்திரமாக என்றென்றைக்கும் திருமாவளவன் செயல்படுவான், களப்பணி ஆற்றுவான் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.